எப்ப செஞ்சுக்கு ஜில்லாவுக்கு சீரழிஞ்சு போன சீமைக்கு போன தம்பிங்கெல்லாம் இன்னைக்கு சேர்த்து பணிக்கு வண்டியா, என் கூட பிறந்த சீராளம் நாலு பேரும் ஓட்டு வண்டியா. நாங்கள் செல்லி செத்தாலும் போனா அந்த சேனை பிறண்டு வரும், என்னோட சீராள கோடி வரும். எப்ப இன்னைக்கு தெக்க மழை பெஞ்ச ஒய் என்ன பெத்த பாண்டியானே, என் தெருவில் வெள்ளம் வரும். அந்த தெருவில் வந்த வெள்ளத்தில ரெண்டு தேலு கண்டத்தான் என்ன பெத்த வெஞ்சு வரும். அந்த தேலு கண்டு பிடிக்க ஒரு தெக்கத்தி வேடனா அவன் தேடி வலை போட்டான். இந்த தம்பிக்கு வந்தது இந்த தேவிக்கு தெரிஞ்சிருந்தா நான் தேடி பிடிச்சிருப்பேன், ஆறு மகன் நான் திரட்டி அடிச்சிருப்பேன். நான் தேவிக்கு தெரியாதே உன்னை தேடி பிடிக்கிறேன்னு இந்த தேவரெல்லாம் தம்பி மாற நோவுறண்டா.